So உங்கள் பேர்?
விக்ரமாதித்தன்.
உங்கள் கம்பெனி பேர்?
கம்பெனி பேர் சாங்ஃப்ராய்ட் supplies and solutions, Paruthipattu.
Paruthipattu, Avadi. Okay. So நீங்கள் இங்கே வந்து ஒரு ஸ்டால் போட்டிருக்கீங்க, அதுவும் என்ட்ரன்ஸ்லேயே போட்டிருக்கீங்க. எப்படி இருந்தது வாக்கின்ஸ்லாம்? கஸ்டமர்ஸ்லாம் என்ன சொன்னாங்க?
எப்படி மேடம் எனர்ஜெட்டிக்காக இருக்காங்களோ அது மாதிரி நாங்களும் எனர்ஜெட்டிக்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சார் ப்ளீஸ் நோட் பண்ணுங்க, திருப்பி சொல்லிடுங்க அதை.
எங்கள் எனர்ஜி ஏற்றுற மாதிரி சார் ஒருத்தவங்களை கூப்பிட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக நாங்களும் எனர்ஜியாக தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம்.
Payment confirm sir. 9. Okay. So yes, கஸ்டமர்ஸ்லாம் என்ன சொன்னாங்க சார்? எனர்ஜியாக இருக்குன்னா சொன்னாங்க. இப்போ இது ப்ராடக்ட் பற்றி என்ன சொன்னாங்க?
மாடல்ஸ் எல்லாமே பார்த்துருக்காங்க, நல்லாவே வாக்கின் வந்துகிட்டு இருக்கு. நியூ கஸ்டமர்ஸும் வாக்கின் வராங்க, பார்க்குறாங்க, புதுசாக நிறைய பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எங்களுக்கு தான் ரொம்ப டைம் எடுக்குது அவங்களுக்கு நிறைய காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கெல்லாம். நிறைய மாடல்ஸ் நாங்களுமே புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ எஸ், கஸ்டமர் வந்து நிறைய விஷயம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போது நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எஸ், அஃப்கோர்ஸ் வந்து ஒரு ட்ரீம் ஹவுஸ் அப்படின்னா பார்த்து பார்த்து தான் எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அதனால் ஒரே இடத்துல ஒரு நிறைய கலெக்ஷன்ஸ், 1,00,000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டைல்ஸ் மட்டுமே வச்சுருந்தா கண்டிப்பாக அவங்களும் கன்ஃபியூஸ் ஆவாங்க. பட் I'm sure worth. நீங்கள் அவங்க பின்னாடி ஃபாலோ பண்ணி நீங்கள் இது பண்ணீங்கன்னா you will get the amazing business. I wish you all the very best. Thank you so much for joining on the stage. Have a great business here in KAG Tiles Expo.
Sir, owner sir, ரொம்ப thanks sir, எங்களுக்கு இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு. Thanks.
Thank you, thank you so much for joining. Have a great year.